வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது சாப்பிட்டால் வளராது, சாப்பிடாவிட்டால் வளர்கிறது. அது என்ன? Bank account rules. இது உடையாது, ஆனா பெயர் உடையும். அது என்ன? ட்ரஸ்ட் ஃபால் ஃபெயிலான சீன்ஸ். இது கண் இல்லாம பார்த்து கொள்கிறது. அது என்ன? 24x7 spy. வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.